ஏ லட்சுமி அக்கா, எங்கக்கா போறிய?
ஏ சின்ன பொண்ணு, நான் எங்கேயும் போல. நீ எப்ப வந்தா சின்ன பொண்ணு?
ஏக்கா கொஞ்ச நேரத்தை தான் வந்தேன். வந்து ஓட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி உங்களை பார்த்துட்டு வரலான்னு வந்தேனா, நீங்க குளிச்சுட்டு நின்னிய. சரி அந்த தான் சரி அவ்வளோ லேசா விளையாடி பார்ப்போமேன்னு பார்த்தேன்.
இருந்தாலும் நீ அவியல ரெண்டரையும் நீ இப்படி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுச்சே.
பின்ன எங்க லட்சு அக்கால இப்படி எல்லாம் பேசினா நான் சும்மா இருப்பேனாக்கா?
சரி வா, வீட்டுல வந்து எழுவர சோற தின்னுட்டு போ.
சாப்பாடு என்ன வச்சிருக்கிறிய?
ஒன்னும் வைக்கல பத்துக்க. சாயங்காலம் நம்ம இப்ப போகும்போது அங்க அந்தி கடையில இருந்து எழுபோல மீனும் கொஞ்சம் மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு போலாம்.
சரி அப்ப பிள்ளைகளுக்கு ஒன்றும் வச்சு கொடுக்காம வந்தீங்க?
வீட்டுல ஒரே பிரச்சனை பத்துக்க.
இருங்கக்கா, எங்க அவசரமா போவியா போறியா, கீழே இருங்க.
சின்ன பொண்ணு என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, எங்க வீட்டுல புளிய மரத்துல இருந்து அவர் அன்னைக்கு விழுந்து என்ன பாடுபட்டாரு.
ஆமா அதான் சரியாயிட்டுல.
ஆமா, மருந்து பார்த்து எடுத்து அவரை குணப்படுத்தி வீட்டுல கொண்டு வச்சிருக்கேன் பாத்துக்க. இப்பதான் லேசா வீட்டுக்கும் வெளியே லேசா லேசா நடமாடியாரு. இப்ப திரும்ப தென்னை மரத்துல போய் தேங்காய் பறிக்க போறேன்னுட்டு ஒரே சண்டமா.
ஐயே ஏன் அவருக்கு?
ஒன்னும் இல்ல, நான் கடந்து ஒத்தை கஷ்டப்படேன் பத்தியா, அதெல்லாம் நினைச்சு நினைச்சு அவர் வருத்தப்படியாரு போல இருக்குது.
சரிக்கா அண்ணனை பார்த்து நான் பேசேன்.
சரி சின்ன பொண்ணு, வாரியா நம்ம அந்தி கடையில போய் மீன் வாங்கிட்டு வருவோம்.
அண்ணா பத்தக்கா வாராவ.
சின்ன பொண்ணு இங்கேயே இருக்கியா?
ஆமாக்கா, லட்சுமி அக்காவை பார்க்க வந்தேனா, அதான் சரி இங்க கொஞ்சம் அப்படியே சூடெல்லாம் இல்லாம நல்லா இருக்கும்ல, அதான் இதுல இருக்கியோம்.
ஏ சின்ன பொண்ணு, நீ அந்த ஓர வஞ்சனையும் ரங்கநாயகி என்ன செய்தா?
என்ன செய்தேன்? நான் ஒண்ணுமே செய்யலையே.
ஏறு வந்து ஒரே ஒப்பாரி பாத்துக்க, சும்மா நின்னுட்டு இருந்தோம், எங்களை ஆத்துக்குள்ள பிடிச்சு தள்ளிட்டானு.
ஐயோ எக்கா சும்மா நின்னாவளா, ஆத்துக்கு குளிக்க தானே வந்தாவ, நல்லா குளிப்பாட்டி விட்டேன்க்கா.
சரி சரி சரியா போச்சு.
சரி சரி இருங்கக்கா.
வீட்டுக்கு போன பிள்ளையில ரெண்டையும் ஒத்தைக்கு விட்டுட்டு வந்தேன் பாத்துக்க.
ஆமா எப்ப பார்த்தாலும் வீடு வீடு வீடு. நான் ஒரு வருஷம் இந்த பக்கம் வராத்தோடனே அந்த பிள்ளைகளை நீங்க என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கிறீங்க? இருங்க முதல்ல.
சின்ன பொண்ணு எங்கேயாவது வெளியெல்லாம் போமா சின்ன பொண்ணு?
வெளியே தானே இருக்கும்.
நீ எப்படா வருவா? கன்னியாகுமரி, குற்றாலம், ஊட்டி, கொடைக்கானல்னு போலான்னு இருந்தோம்.
அப்படியா போயிருவோம்.
நீ சொல்லுவா செய்ய மாட்டா. என்னைக்கு போறதுக்கு? போனா இந்த வாரத்துல தான் போனோம்.
அப்படியா? அப்போ பிளான் பண்ணிடுவோமா? ஊட்டிக்கு போமா கொடைக்கானல் போமா?
எங்கேயாவது குளு குளுன்னு இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போமா. நான் வரமாட்டேன், எனக்கு வீட்டுல எல்லாம் வேலை கிடக்குது.
தாய் கிழவி யாரை கூட்டிட்டு போறனோ இல்லையோ, நீங்க கட்டாயம் வந்தே ஆகணும்.
சரி அப்ப நீயே சொல்லு எங்க போலாம், எத்தனை நாள், எத்தனை துணிமணி எல்லாம் எடுத்து வைக்கணும்னு. நீங்க எல்லாரும் போயிட்டு வரங்க, நான் வரமாட்டேன். எனக்கு கோழி ஆடெல்லாம் பார்க்கணும். அக்கா அதான் உங்க அம்மா வீட்டுல இருக்காவல்லாக்கா, அவிய பாத்துக்கிடுவாவ. வாருங்கக்கா, ஒரு ஃபேமிலி டூர் போயிட்டு வருவோம்.
சரி அப்ப நம்ம நைட்டோட நைட்டா போவோம். அப்ப இன்னைக்கு ராத்திரி நம்ம ஒரு மணிக்கு வேன்ல கிளம்புனாக்கி காலையில ஆறு மணிக்கு கொடைக்கானல் போய் ரீச் பண்ணிடலாம்க்கா. கிளம்புவோமா?
சரி வள்ளி, அப்ப பைசா எல்லாம் பரட்டணுமா? சின்ன பொண்ணு வந்தாலே சித்திர சிலு சிலுன்னு இருக்குமா. அப்படியே கொடைக்கானலுக்கு போனா குளு குளுன்னு இருக்கும்.
சரி, அப்ப எல்லாரும் கிளம்பி போவோம். போய் துணிமணி எல்லாம் எடுத்து வைப்போம். என்ன துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்? ஆளுக்கு ரெண்டு மூணு செட்டு துணி எடுத்து வச்சா போதும்லமா? ஆமா, கெட்டு சோறு, எலுமிச்சம்பழம், ஊறுகாய் பாட்டில் இப்படி எல்லாத்தையும் எடுத்து வச்சுடணும். எக்கா அந்த ஊற வச்ச நெல்லிக்காயை மறந்துட்டேளே. சரி, ஊற வச்ச நெல்லிக்காயும் கொண்டு வா.
சரி, இன்னும் ராத்திரி ஒரு மணிக்கு கிளம்புறோம்.
சரி போமா. சின்ன பொண்ணு, இந்த கலையரசி பிள்ளையும் ஒரு வார்த்தை நம்ம கேப்பமா?
அது பச்சை பிள்ளைய வச்சிட்டு இருக்கா, அது எப்படிக்கா நம்ம கேட்க முடியும்?
எதுக்கு ஒரு வார்த்தை சொல்லி பாப்போம், அதைய வந்தவனா வரட்டு.
சரிக்கா, அப்ப கேட்டு பாப்போம்.
உருகி உருகி போனதடி என்னுள்ளம் யானியே, உருகி உருகி போனதடி என்னுள்ளம் யானியே.
குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானையே,
நீ இன்றி மூடுமே என் வானம்.
நீதானே என் காதலே என்னாலும் உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானையே.
அது எப்படி நான் இங்கதான் இருப்பேன்னு தெரிஞ்சு கரெக்டா வந்திருக்கீங்க?
ஆ, வேற எங்க இருப்ப? வீடு வீடு இல்லைன்னா இங்க இங்க ரெண்டு இடத்தையும் தவிர வேற எங்க நீ போயிருவ?
ஆமாமா, எனக்கு வேற எதுவுமே தெரியாது. வீடை விட்டா இந்த இடம், அவ்வளவுதான். இதுவே எனக்கு போதும்.
கலை, உன்னை நான் ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டே போனதில்ல பத்தியா?
அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வண்டலூர் சூ, அப்புறம் மெரினா பீச்சு இப்படி எல்லாம் போயிருக்கோம்ல.
ஆமா, அதுக்கு பிறகு வந்து உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தி அலைய விட்டு, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஒரு இடத்துக்குமே உன்னை கூட்டிட்டு போகலையே.
ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போய் நல்லபடியா டெலிவரி எல்லாம் பாத்தீங்கல்ல, எங்க வீட்டுக்கெல்லாம் வந்தீங்க.
ஆமா, வந்துட்டாலும். கலை, இப்ப சொல்லு, உன்னை எங்கேயாவது நான் கூட்டிட்டு போகணுமா? நீ எந்த இடம் போக ஆசைப்படுற சொல்லு கலை.
எனக்கு எப்பவுமே உங்க பக்கத்துல உட்கார்றது தான் பிடிக்கும்.
சரி சரி, நான் எப்போ உன் கூடவே இருக்க முடியுமா?
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
இல்ல, நான் திடீர்னு வேலை விஷயமா எங்கேயாவது வெளியூர் போக வேண்டி இருக்கும். அப்ப எல்லாம் உன் பக்கத்துல இருக்க முடியுமா என்ன? சொல்லு கலை.
சும்மா விளையாட்டு கூட இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்க எங்க போனாலும் நான் உங்க கூட தான் வருவேன்.
சரி, ஃப்ரெண்டுக்கு பைக்கை வாங்கிட்டு வரேன். நம்ம எங்கேயாவது போலாமா? கன்னியாகுமரிக்கு போமா?
வேண்டாம், நீங்க வீட்ல இருக்கீங்கல்ல, நீங்க வீட்ல இருக்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
எக்கா, கலையரசி இங்கதான் இருக்கா, வாருங்க.
அக்கா, என்னைய தேடி வந்தீங்க?
ஆமாம்மா, உன்னையே தான் தேடி வந்தேன்.
என்னக்கா, வாங்கக்கா, வீட்டுக்கு வாங்கக்கா. கலையரசி சின்ன பொண்ணு எப்பவுமே நம்ம கூட இருக்கும்போது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஊர் சுத்துறது, கல்யாண வீடு, கலகலப்பு, டூரு இப்படிதான் இருக்கும் பாத்துக்க. ஒரு வருஷமா அவ இந்த பக்கம் வரவே இல்லையா, நாங்களும் அடுத்து உனக்கு பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு இருந்துட்டோம். அதான் இப்ப வந்ததும் வராததுமா அவ எக்கா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு டூருக்கு போமான்னு கேக்கா. எப்படிமா நீ வாரியா? நாங்க எல்லாருமே போறோம்மா, நீயும் வந்தா நல்லா இருக்கும்.
மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாயா.
ஏக்கா டூருக்கா போறிய?
ஆமா, இங்கிலீஷ்ல சொல்லியும் தமிழ்ல தானே சொல்லிட்டு இருக்கோம்.
எந்த இடம்க்கா போறிய?
எந்த இடம்னு நாங்க இன்னும் டிசைடு ஒன்னும் பண்ணல. ஊட்டிங்காவ, கொடைக்கானலுங்காவ, இல்ல கன்னியாகுமரியே சுத்தி பார்த்துட்டு வருவோமாங்காவ, இல்ல கேரளத்துல மூணாறுங்காவ, எங்கன்னு இன்னும் ஒரு பிடி இல்லாம இருக்கு. எங்க கூட்டிட்டு போனாலும் போறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம்.
ஆ அக்கா, அப்போ கலையரசி வந்து ஒத்தைக்கு சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டம் இல்லக்கா? எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கு, கையில எடுத்து வச்சாலும் அழுதுகிட்டே தான் இருக்கு.
அவளை ஒத்தைக்கு யாரு தனியா விட சொன்னா? நீயும் வாப்பா, நம்ம ஃபேமிலி டூர் தானே போறோம்.
ஃபேமிலி டூரா? அப்போ நீங்க எல்லாரும் அண்ணன் மாதிரெல்லாம் கூட்டிட்டா வரிய?
யாருக்கு அண்ணனையும் கூட்டிட்டு வரல, அவங்க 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 மாப்பிள்ளை பிள்ளைகளு அப்படி கூட்டிட்டு வரோம்.
அதை தாங்க கேட்டேன். ஏக்கா யோசிச்சு நான் நாளைக்கு சொல்லட்டா?
ஆமா, நீ யோசிச்சு நாளைக்கு சொல்லதுக்குள்ளால நாங்க அப்படியே டூரா சுத்திட்டு கிடப்போம்.
என்ன ஏக்கா டூரு போறிய?
இன்னைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு கிளம்பி அப்படியே கொடைக்கானல் போலாமான்னு இருக்கோம். அக்கா, நீங்க எல்லாரும் வந்து இவ்வளவு தூரம் கூப்பிடுறது எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் வீட்டுல பாட்டி தாத்தாட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்லட்டாக்கா? ஆ சரிம்மா, பாட்டிட்டையும் தாத்தாட்டையும் நல்லா கேட்டுக்கிட்டு சொல்லு. என்ன, நாங்க எல்லாரும் இருக்கோம், பத்திரமா நம்ம மாறி மாறி பிள்ளையெல்லாம் பாத்துக்கிடலாம், சாப்பாடெல்லாம் கொண்டு வருவோம், சந்தோஷமா போயிட்டு சந்தோஷமா வரலாம். திடீர்னு உன் பிள்ளை ஏதாவது கக்கூஸ் போயிட்டுனாக்கி இடையில அழகா இறங்கி கழுவி நீட்டா சாப்பாடெல்லாம் கொடுத்து கொண்டு போலாமாக்கா, பயராத.
கொள்ளலாம், நல்லா பேசுறியக்கா, நல்லா அழகா காமெடியா பேசுறியக்கா. உங்க அக்கா எவ்வளவு அமைதியா இருப்பாவ தெரியுமா?
யாரு? எங்க அக்கா.
இவளை விட அவதான் பெரிய வாயாரியா இருந்தா, உனக்கு தெரியாது. கல்யாணம் எல்லாருக்கும் நடந்த பிறகு கால் கட்டுன்னு அவ. இவளுக்கு என்னடானாக்கி வாய் கட்டு வாய் பூட்டுன மாதிரி ஆகி போச்சுமா.
சரிக்கா, எனக்கு உங்க கூட வர்றதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. கலை, அப்ப நம்ம போமா? பிள்ளைக்கு எடுக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை.
சரிக்கா. அக்கா, ஒருவேளை எங்க பாட்டியும் தாத்தாயும் மாமியும் மாமாயும் வாரோன்னு சொன்னா என்னக்கா செய்யுது? எனக்கு மாமனாருக்கு டூருன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சா உடனே பூமாரிக்கிட்ட சீட்டை பிடிக்க சொல்லி வந்துருவாரு. யார் அந்த தாத்தாவா? ஆமா, அந்த தாத்தாவே தான், ஒரு டூரையும் விட மாட்டாரு.
நீ சொன்னா நம்ப மாட்டா, தாத்தா தான் டூர்ல ஹைலைட்டு.
சும்மா இரு, தாத்தாய்க்கு அருமை பெருமை எல்லாம் சொன்னான்னு வையி புறைக்கு வாரேன்னு சொல்லிப்புல வராது. சும்மா இருமா.
சரி, அப்ப நீங்க எங்கனாலும் வருவீங்களா? கொடைக்கானல் போமா அப்போ?
ஆமா, கொடைக்கானல்லாம் போயிட்டு ஒண்டர்லா அப்படி ஏதாவது போக முடிஞ்சா போயிட்டு எடுத்துட்டு வருவோம்.
சொட்டர் இருந்துன்னா மறக்காம ரெண்டு மூணு சொட்டர் எல்லாம் பிள்ளைக்கு எடுத்து வச்சுக்கம்மா.
இல்லைனாலும் போற வழியில நம்ம வாங்கிடலாம். சரி, அப்ப நம்ம இனி கிளம்புமா? இனி கிளம்பி வீட்டுக்கு போன பிறகுதான் அந்த பிள்ளைகளுக்கு துணியெல்லாம் எடுத்து வைக்கணும், ராத்திரி சாப்பாட்டுக்கு எல்லாம் செய்யணும். லட்சுமி அக்கா வீட்டுக்கிட்ட போய் எல்லாம் செய்திருவோம்க்கா. அப்போ ஒரே பார்சல்ல பொதிஞ்சு சாப்பாடை மட்டும் தனியா வச்சிடலாம் இல்லக்கா? ஆமா, அதுவும் சரிதான். சரி போவோம்.
இடி சாப்பிட வரியா இல்லையா?
எனக்கு இப்ப பசிக்கல, வேணா நீ போய் சாப்பிடு.
பாரு, ஒன்னால நானே நீ அம்மிட்ட ஏச்சி வாங்கணும். ஒழுங்கா வந்து சாப்பிட வரியா இல்லையா?
ஏன்னா சோறு ஒண்ணுமே பிடிக்கல, அதுக்கு மீன் குழம்பு வச்சிருக்கு. மீன் குழம்பு கண்டாலே எனக்கு ஒரு மாதிரி வருது.
சரி, அப்படின்னா நம்ம நூடுல்ஸ் செய்து சாப்பிடுவோமா? வா எலும்பு.
ஆமா, ஒரு ரெண்டு நிமிஷத்து நூடுல்ஸ் உனக்கு செய்யறதுக்கு ரெண்டு பேரா வேணும். போட்டி போய் செய்து கொண்டு வா.
நான் என்ன மட்டும் தான் செய்வேன், உனக்கு வேண்டாம் நீ வா.
ஏன்டி இப்படி செய்யா? நான் உனக்கு பஜ்ஜி எல்லாம் சுட்டு தரேன்ல, எனக்கு எழுபல நூடுல்ஸ் கிண்டி தந்தா என்ன உனக்கு?
நீ வந்தா தருவேன், இல்லனா தர மாட்டேன், போ.
என்ன சொல்ல லூசு மாதிரி?
ஆமா, என்ன என்ன விஷயம்ல, எதுக்கு வந்திருக்கா சொல்லு.
அப்போ உங்க ரெண்டுக்கும் விஷயமே தெரியாதா?
தெரியாதெல்லாம் லூசு, சொல்லு.
ராத்திரி ஒரு மணிக்கு பஸ் வரும். அந்த பஸ்ல ஏறி நம்ம எங்க போக போறோம்? ஆ, எங்க போக போறோம்? என்னடி அப்படியெல்லாம் நீங்க சாக்காவாம இருக்கிறிய? ஜாலியா கொடைக்கானல் போறோம் டி. லூசு பய லை, கனவு ஏதாவது கண்டுட்டு இங்க வந்திருக்கிறியா? போ, போய் உஜாலாட்ட போய் கதையெல்லாம் சொல்லு, அவ வேணா நம்புவா.
இது என்னடி என்னையும் நம்ப மாட்டீங்களா? நான் அப்ப பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்.
போல அப்புறம் இருந்தால வந்துட்டான். இங்க கொஞ்ச நேரம் தனியா ஃப்ரீயா இருக்கலானாக்கி அது இதுன்னுட்டு வைப்போ. அங்க உஜாலா அழுக வீட்டுல போய் என்னத்தையா சொல்லு.
அட ஏட்டி எரும மாடோளா, ஏட்டி சோறு தின்னி நேரத்துல இது என்ன தட்டி கண்ட கர்மத்தெல்லாம் செய்து கொண்டு கையில வச்சிருக்கிறியா? லே, நீ என்ன இங்கேயே நிக்கியா? உங்க அம்மா என்ன வலை போட்டு உன்னை தேடிட்டு திரியா?
நான் ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சிட்டேன்ல, அப்புறம் என்ன வேலுக்கு? ஏம்மா இவன் இங்க வந்து என்னத்தெல்லாமோ சொல்லிட்டு இருக்கான். கொடைக்கானலுங்க, டூருங்க, ராத்திரி ஒரு மணிங்க.
ஆமாட்டி, அதான் அந்த சின்ன பொண்ணு வந்திருக்கால ஓட்டு போடக்கு. அவ இன்னை ராத்திரியே நம்ம எல்லாரும் கொடைக்கானல் டூருக்கு போவோம், அப்பதான் ஆறு மணி ஏழு மணிக்கு அழகா மலையில போய் நிக்கலாம், அதனால சீக்கிரமா எல்லாரும் துணிமணி எல்லாம் கெட்டி வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்காட்டி. நிஜமாவா?
பின்ன என்ன உங்க அம்மா பொய்யா சொல்லுவா உங்கள்கிட்ட?
இட்டி போங்க, போய் சோறு தின்னுங்க. தின்னுக்கிட்டு எடுத்து வைக்க துணியெல்லாம் எடுத்து வைங்கட்டி. போறவைக்கு எனக்கு அது இல்லை இது இல்லை அவள்கிட்ட வாங்கிட்டானுட்டு மாறி மாறி சண்டை போட்டு கூறு கெடுத்துறாதுங்க. அவரவருக்கு தேவையானதை ஒரு பையில அழகா தனித்தனியா வைங்க.
இதத்தான் சொல்ல வந்தேன் அத்தை. இது ரெண்டுமா சேர்ந்து என்ன ஒரு மாதிரி ஆக்கிட்டாவ.
மனசுல என்ன பெரிய விராட் கோலி நினைப்பா. போல அப்புறம்
கொண்ட அந்த நூடுல்ஸ், அதான் உங்க அம்மா சோறு வச்சிருக்காவல்ல. ஒரு நூடுல்ஸ் ஒழுங்கா செய்ய தெரியாது இவ்வளவுக்கு பேச்ச பாருங்க.
டேய் லூசு, பிளேட்டை தந்துட்டு போல.
என்ன உன் பிளேட்? ஒரு ஓமப்பொடி சைஸ்ல கூட நூடுல்ஸ் செய்யல, இதுக்கு பேர் நூடுல்ஸ். வாங்கட்டி, வாயில வைக்கவே ஆவேல. நூடுல்ஸ் செய்திருக்காள நூடுல்ஸ்.